இது ரெண்டு ஆட்சியிலும் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக மிக அதிகமாக இந்த மாதிரி விரயம் ஆயிட்டு இருக்கு. அதே உணவுத்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய திரு சக்கரபாணி என்ன சொல்றாரு, மத்திய அரசு ஒரு செறிவூட்டப்பட்ட நெல்லை வந்து 100 கிலோவுக்கு 1 கிலோ கலக்கணும், அதற்காக நாங்க காத்திருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
மத்திய அரசு மேலதான் குற்றம் சாட்டுறாரு.
மத்திய அரசு மேல அவர் குற்றச்சாட்டு. இது வந்து விளைவித்திருக்கிற பல பயிர்கள் எல்லாம் இந்த தண்ணீர்ல வந்து முழுகிட்டு இருக்கு. இது தனி பிரச்சனை, இதை ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு எப்படி மழையா நிறுத்த முடியும்?
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையால் 20 லட்சம் டன் நெல் பாதிப்படைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் Aram Tamil எடிட்டர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
tamilnadu வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் ஒன்றுக்கு 600 முதல் 700 வரை மூட்டைகள் வந்து நெல் மூட்டைகள் வந்து அதிமுக ஆட்சியில கொள்முதல் செஞ்சிருக்காங்க. ஆனா எங்க ஆட்சியில வந்து 1000 டன் வரைக்கும் கொள்முதல் செய்யறாங்க. அப்பெல்லாம் வந்து மூட்டை மூட்டையா கொட்டி கிடந்தது ரோட்ல, ஆனா இப்பெல்லாம் வந்து சேஃபா தான் இருக்குங்கிற மாதிரி மாறி மாறி குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்களே ஒழிய யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதுக்கான தீர்வே கண்டுபிடிக்கப்படுறது இல்லையே. இதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு ஆட்சியிலுமே கடந்த காலங்களிலும் மழையின் பொழுது இந்த கொள்முதல்கள்லாம் சில நேரங்கள்ல வந்து கொள்முதல் செய்யாமலேயே இருந்திருக்கிறாங்க. சில நேரம் அந்த கொள்முதல் செய்யப்பட்ட இந்த தானிய கிடங்குகள் முறையாக பராமரிக்காமல் வெட்ட வெளியில் இருந்து நெற்கதிர்கள்லாம் இப்ப மழைநீர் வந்த உடனே அது விளைய ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் குற்றச்சாட்டு. இது ரெண்டு ஆட்சியிலும் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக மிக அதிகமாக இந்த மாதிரி விரயம் ஆயிட்டு இருக்கு. இது அதுக்கு முன்னால என்னாச்சுன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். இப்போ வந்து விளைச்சல், இப்போ MRK Panneerselvam அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்பை விட 5 மடங்கு விளைச்சல் அடைந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். ஏன் கொள்முதல் செய்யப்பட்டு இப்படி சரியான கிடங்குகள் இல்லாமல் இருக்கு அப்படின்ற கேள்வியை எதிர்கட்சி தலைவர் திரு edappadipalanisamy அவர்கள் தஞ்சை திருவையாறு திருவாரூர் பகுதியிலெல்லாம் அவர் பயணப்பட்டுட்டு ஒரு பேட்டி கொடுத்தார். அவர் தான் இப்ப முதல்ல கவன ஈர்ப்பாக செய்தார். இதற்கு முன்னால வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூட, அவரும் கூட இது சம்பந்தமா சில அறிக்கைகள்லாம் ஏற்கனவே விட்டார். இவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே அந்த அறிக்கைகள் விட்டு அரசை கவன ஈர்ப்பு செய்தாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கடந்த காலங்கள்ல திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒரு விஷயம் அவர்கள் கவனத்துக்கு வராமல் போகல, அவங்களால வந்து இதற்கான முன்னேற்பாடுகள் இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா குறுவை சாகுபடி ஒரு காலம், ஒரு 100 நாட்கள், இதுவும் எல்லாமே வந்து ஜூன்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ குறுவை சாகுபடி முடிஞ்சிடும். ஐப்பசி வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம ஆங்கில மாதத்துல இப்ப நவம்பர் மிடில் முடிஞ்சிடும். இதனுடைய ஒரு தொடர்ச்சி இதற்கு முன்னாலே ஒரு ஆரம்பிக்கப்பட்டு இந்த சமயத்துல வந்து கரெக்டாக இந்த ஐப்பசி மாதத்துல விதைக்கிற நெற்பயிர்கள் எல்லாமே அது தை மாதங்கள்ல அது சம்பா சாகுபடியா அறுவடை தயாராகும். ஸோ இப்ப இந்த ரெண்டுமே வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு ஏக்கருக்கு குறைந்தது எந்த பயிரா இருந்தாலும் சரி, அது வந்து உணவு பயிரா இருந்தாலும் சரி, பணப்பயிர்னு சொல்லக்கூடிய சில பயிர்களாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம். நாம பேசிட்டு இருக்கிறது இப்போ இந்த டெல்டா மாவட்டங்கள்ல ஏற்படக்கூடிய ஒரு தேக்கம், அது ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றது பத்தி தான். இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குது. வேளாண் துறை மந்திரி திரு MRK Panneerselvam அவர்கள் சொல்வது அதிக விளைச்சல் ஆயிடுச்சுன்னு. அதே உணவுத்துறை மந்திரியா இருக்கக்கூடிய திரு சக்கரபாணி என்ன சொல்றாரு, மத்திய அரசு ஒரு செறிவூட்டப்பட்ட நெல்லை வந்து அரவைக்கு போவதற்கு முன்னால கலக்கணும், 1 கிலோ வந்து செறிவூட்டப்பட்ட அரிசியை கலக்கணும், 100 கிலோவுக்கு 1 கிலோ கலக்கணும், அதற்காக நாங்க காத்திருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
மத்திய அரசு மேலதான் குற்றம் சாட்டுறாரு. தாமதம்.
மத்திய அரசு மேல அவர் குற்றச்சாட்டு. இது வந்து கிட்டத்தட்ட 7வது மாதத்தினுடைய கடைசியிலேயே 29/7 நினைக்கிறேன், அப்பொழுதே வந்து மத்திய அரசு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துட்டாங்க, நீங்க இந்த மாதிரி கலந்து. அதற்கு பிறகு இப்போ சமீபமா தான் அவங்க 35 மெட்ரிக் டன் வந்து கொள்முதல் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லா ப்ராசஸும் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, செய்யறாங்க. ஆனால் ஏன் அதை ஒரு கிடங்குகளில் முறையாக பராமரிக்கப்படவில்லை அப்படின்ற கேள்விதான் எழுது. இது கடந்த காலத்துல இப்போ நம்ம பெரிய IT company, பெரிய வெளிநாடுகள் எல்லாம் போய் பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வர வச்சு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாம் போடுறோம், எவ்வளவோ செய்யறோம். அந்த நெல் விளையறதுக்கான காலகட்டத்தில் அதுக்கு மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் வேளாண்மை துறை தீட்டுது. இப்ப இந்த உணவு அப்படின்ற அந்த பதப்படுத்துதல் அல்லது இந்த உணவு அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு 3-4 துறைகள் இதற்கு வந்து முன்னெடுப்புல இருக்காங்க. அதாவது வேளாண் துறை கலந்திருக்கிறது, உணவு அந்த சிவில் சப்ளைன்னு சொல்லக்கூடிய அவங்க கலந்திருக்கிறாங்க. அவங்க அவரு திரு சக்கரபாணி கீழே நுகர்வோர் துறைன்னு வச்சிருக்கிறார், அது ஒரு பெரிய ப்ராசஸ். உணவு விநியோகத்துறையை வந்து அவர் வச்சிருக்காரு. இன்னும் கோஆபரேட்டிவ் துறை சில விஷயங்களை அவங்க குடோன், அவங்க கிடங்கு, இது மாதிரி 3 துறைகள் கலந்து இருக்குது. இதுல யார் எந்த விஷயங்களை முடிஞ்சோடனே அடுத்து யாரு டேக் அப் பண்றது, இதுக்கு யார் வந்து முன்னெடுப்பு செஞ்சு உணவை பதப்படுத்துறதுன்றது பிரச்சனை தான் நீண்ட காலமாக ஓடிட்டு இருக்கு. இதனால வந்து ஒரு சாதாரண விவசாய கூலி, நான் நகையெல்லாம் அடமானம் வச்சு விவசாயம் பண்ணியிருக்கிறேன், 1 ஏக்கர் பயிரிட்டு இருக்கிறேன் அப்படின்ற சிறு குறு விவசாயிகள் தான் மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதனால அரசு இந்த காலகட்டத்தில் இதுக்கு வந்து முன்கூட்டியே திட்டமிடணும். முன்கூட்டி வந்து ஒரு சில நேரங்கள்ல சில பாலங்கள்ல முன்கூட்டியே தடுப்பணை செய்யணும்னா அந்த நீர் வற்றிய காலகட்டத்திலேயே அவங்க திட்டமிடுறது போல இதற்கும் பயிரிடும் பொழுது இப்ப எல்லாம் இன்சூரன்ஸ் எல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. பட் ஆனா அதை முன்கூட்டியே மிகச்சரியாக திட்டமிட்டு உணவை சேகரிப்பதற்கு tamilnadu அரசு, அது எந்த அரசா இருந்தாலும் சரி, கடந்த காலங்கள்ல இருந்து அதை தவற விட்டுட்டு தான் வருகின்றது.
ஒவ்வொரு ஆட்சியிலையும் உணவு கிடங்குகள் கட்டி பாதுகாப்பு பண்ணணும்னு ஒரு வலியுறுத்திட்டே இருக்காங்க. அதை செய்யறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை?
2-3 துறைகள் உள்ளடக்கியதாக இது இருக்கிறது ஒரு உணவு அப்படின்றது. இப்ப வேளாண்மை துறை அவங்களுக்குள்ள ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறாங்க. இங்க கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்துல ஃபுட் ப்ராசஸிங்னு ஒரு கோர்ஸே இருக்கு. அதே மாதிரி வேளாண்மை துறையில ஒரு 2-3 வேளாண் பொருட்களை எல்லாம் எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதை தவிர்த்து சில பணப்பை, இப்போ ஏலக்காய் மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு, அந்த பயிர்கள் எல்லாம் எப்படி ஓடணும், அதுக்கு வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு. அதிகம் பாதிக்கப்படுவது நெற்பயிர்கள் தான். அதற்கான ஒரு விரிவான திட்டம் இல்லாம இருக்கு. அதை வந்து கண்டிப்பா அரசுகள் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா ஒரு உணவு பஞ்சம் வந்துடும். நம்ம வந்து இவ்வளவு தூரம் திட்டமிட்டு கடினமான விவசாயிகளுடைய உழைப்பு பின்னணியில் இருக்கு. சின்ன சின்ன பயிர்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னா இந்த எள்ளு, சில நேரம் தக்காளி எல்லாம் அவர்கள் விளைவித்ததுக்கான செலவு அப்படின்றது 5000 ரூபாய் இருக்கும். வித்து அவர்களுக்கு கையில கடைசியா வந்திருக்கிறது 2000 3000 ரூபாய் தான் இருக்கும். 6 மாதம் அவங்க பாடுபட்டிருப்பாங்க, 3 மாதம் பாடுபட்டிருப்பாங்க. ஆனா நெற்பயிர் என்றைக்கும் யாருக்கும் கை கொடுக்காம போனதில்லை. சமீபத்துல திரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்துல பேசும்போது கூட ஒரு வார்த்தை சொன்னார், இந்த மாதிரி மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கான பதில்கள் வந்து இல்ல, இது வந்து அந்த தூக்குவோர், சுமை தூக்குவோர் அந்த அமைப்புல அங்கதான் பண்ணியிருக்காங்க, பூண்டி கலைவாணன் நினைக்கிறேன் அவர் வந்து அதற்கான விளக்கம் சொல்லியிருந்தாரு. இதுக்கும் அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. சரி, அப்படி அங்க செய்திருந்தாலும் அதை சரி பண்ணணுமா இல்லையா? ஒரு மூட்டைக்கு 40 ரூபான்னா எவ்வளவு பெரிய, அங்க இருந்து ஒரு வண்டியில இருந்து கூட்டு கொண்டு போய் அந்த குடோன்ல வைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே சேர்த்து தான் ஒரு பேக்கேஜ் அமௌண்ட் தான் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு செலவு வருது. ஒரு விவசாயிகள் யாரோ ஒரு தரப்புல ஏதோ ஒரு ரெப்ரசன்ட் பண்றாரு, அவர் கட்சி என்ன, அவர் யாரு அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு அதையும் தீர்க்கணும். அப்போ இந்த ப்ராசஸிங் ஸ்டெப்ஸ்ல இப்போ திரு edappadipalanisamy சொன்னார், வாகனங்கள், வண்டி வாகனங்கள், லாரிகள் எல்லாம் சரியா ஒதுக்கப்படல. இப்போ ஒரு அரிசி விளைவிக்கிறது, ஒரு நெல் விளைவிக்கிறது அப்படின்னா அது வந்து ஒரு வில்லேஜ் பல இடங்கள்ல தாண்டி போய் பல கிலோமீட்டர்ல இருக்கும். அதை அறுவடை செஞ்ச உடனே இன்னும் இப்போ சில பயிர்கள்லாம் இப்ப அடுத்து விளைவித்திருக்கிற பல பயிர்கள் எல்லாம் இந்த தண்ணீர்ல வந்து முழுகிட்டு இருக்கு. இது தனி பிரச்சனை, இதை ஒண்ணும் பண்ண முடியாது. இதுக்கு எப்படி மழையா நிறுத்த முடியும் அப்படின்னு. அப்ப அதுக்கான ஏற்பாடுகள் என்ன, அது எப்படி செய்யணும், அதை எப்படி எதிர்கொள்ளணும், அது வந்துட்டா அதுக்கு நஷ்டஈடு எப்படி வழங்கணும், இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ற அதே நேரத்தில் நல்ல விதமாக விளைந்திருக்கிற நெற்கதிர்களை பாதுகாக்க வேண்டியது நிச்சயமா எந்த ஒரு அரசினுடைய மிக முக்கியமான கடமை.
சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க, இந்த பிரச்சனையை எப்படி மேற்கொள்ளணும், அடுத்தடுத்து தமிழக அரசு என்ன பண்ணும் இந்த பிரச்சனைக்கு?
அதாவது உணவு பதப்படுத்துதல் அப்படின்ற விஷயத்தை மத்திய அரசை வந்து மேற்கோள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னா அவங்க வந்து உணவு பதப்படுத்துதல்னு ஒரு தனித்துறை, அதுக்கு சிராக் பாஸ்வான் அது ஒரு கேபினெட் மந்திரியா இருக்கிறார். அவருக்குன்னு சில IAS officer, dedicated officers இருக்கும் பொழுது அந்த விஷயங்கள் வந்து முன்கூட்டியே திட்டமிடுவதற்கு வசதியா இருக்கும். பல விஷயங்கள் இப்ப மீன்வளத்துறையில இருந்து ஆரம்பிச்சு அந்த பெயர் மாற்றங்கள் எல்லாமே பல விஷயங்கள் மத்திய அரசு என்ன செய்திருக்கு. இப்ப நீர்வளத்துறைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க அப்படின்னா இங்கும் ஒரு நீர்வளத்துறை அப்படின்னா அதுக்கான ஒரு மந்திரிகளை இந்த ஆட்சியின் கீழே திமுக அரசு மேற்கொண்டது. அது மாதிரி இனி வரக்கூடிய எந்த ஒரு அரசும் உணவு பதப்படுத்துதலை தனித்துறையாக்கும். இப்போ அந்த உணவு பதப்படுத்துதல்னு வரும்போது அதுல ஃபிஷரி கூட எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய பணப்பயிர்களாக முந்திரிகளை எடுத்துக்கலாம், ஏலக்காவை எடுத்துக்கலாம். நெற்பயிர்கள் மட்டுமல்லாமல் தக்காளியிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் ஒரு முன்கூட்டியே சில காலங்கள் பஞ்சம் ஏற்படும். இதுலயும் சில நேரங்கள் நம்ம பார்த்திருக்கோம், வெங்காயம் எல்லாம் மிகப்பெரிய விலையேற்றம் ஏற்படும், அப்புறம் கடுமையா சரியும், தக்காளி எல்லாம் வந்து பெரிய விலையேற்றம் ஏற்படும், அப்புறம் நம்ம விவசாயிகள் எல்லாம் கொண்டு போய் தெருவுல கொட்டுவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டுமே நடக்காம இருக்கிறதுக்கு ஃபுட் ப்ராசஸிங், ஒரு உணவை அதை தேக்கி வைத்தது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இதுல அரசாங்கங்கள் சில அதற்கான அரசு கொள்முதல் நிலையங்களை வச்சிருக்குது, பிரைவேட் கூலிங் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பூக்கள்லாம் சில நேரம் எடுத்து வைக்கக்கூடிய கூலிங் ஸ்டேஷன் அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. சில நேரம் ஒரு வாரம் உணவை கொண்டு போய் சில மாதங்கள் வச்சிருந்தோம்னா முடிஞ்சு போச்சு. அதாவது நம்ம டோட்டல் அவங்களுடைய லாபம் எல்லாமே கரைஞ்சு போயிடும். அதனால மாநில அரசு இந்த மத்திய அரசினுடைய நிறைய துறை, அவங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லயே நிறைய எக்ஸ்போர்ட்டுக்குன்னு ஒரு தனியா உணவு பதப்படுத்துதல் வச்சிருக்கிறாங்க. இங்க கொள்முதல் செய்யும் பொழுது எந்த மாதிரியான அளவீடுகளை எல்லாம் வச்சு கொள்முதல் செய்யணும்னு துறை வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக உணவு பதப்படுத்துதல் அப்படின்ற ஒரு துறையை ஏற்படுத்தி தனி கவனம் செலுத்தினால்தான் இந்த வருங்காலத்தில் இந்த பிரச்சனை இல்லாம நம்மளால தீர்க்க முடியும்.
நெற்பயிர்கள் மூழ்கிறத பத்தி பிரச்சனையோட சேர்ந்து நீங்க தீர்வையும் பேசியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார். உங்க கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.